ஹாய் மீடியாஸ், இன்னைக்கு ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? காலையில் கபீஸ் குட்டியை ஸ்கூலில் கொண்டு போய் நாங்களே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கார்த்திக் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தாங்க. ஈவினிங் கபீஸ் குட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூச்செடி நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பா ஒன்று வெளியே வச்சிருந்தேன். அந்த டப்பாவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு குட்டி. இது என்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பாம்புங்க. என்னோட சின்ன பையன் தான் பார்த்துட்டு அம்மா இங்கே பாம்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அவன் கூப்பிட்றான் அப்படின்னாலே அந்த இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். நான் உள்ளே உட்காந்துருந்தேன். திடீர்னு வெளியே போய் பார்த்தா கரெக்டாக அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் நீட்டிட்டு நின்றுச்சுங்க. அதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டு அது நாகப்பாம்பு தான் அப்படின்ட்டு கார்த்திக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி நீ பயப்படாத நான் வந்தாரு அப்படின்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துட்டாங்க. எங்கள் பூனைக்குட்டி வேற நகராமல் அதே இடத்துல நின்றுட்டே இருந்துச்சா, எங்கேயும் பாம்பு அதை கொத்திருமா என்னமோ அப்படிங்கிற பயத்திலே வீடியோ எடுத்துகிட்டு நின்னேன். ஆனால் வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டே தான் இருக்கும். எனக்கு கையெல்லாம் பயங்கரமாக நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் பூனைக்குட்டியை வந்து பாம்பு கொத்திருமோ அப்படிங்கிற பயத்தில் எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பால் பாக்கெட்டெல்லாம் காட்டினேன். ஆனால் பூனை நகரவே இல்லை. அந்த பாம்பை எங்கேயுமே போகாமல் அப்படியே உட்காந்து அங்கனே பார்த்துக்குச்சு. கார்த்தி வர வரைக்குமே எங்கள் பூனைக்குட்டி எங்கேயுமே நகரலைங்க, அங்கேயே தான் உட்காந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் கார்த்தி வந்ததுக்கப்புறம் அவன் வேலைக்காட்டில் பாம்பு இருந்தாலே அடிக்க மாட்டான், ஆளுங்களை விட்டு தான் அடிக்க சொல்லுவான். இங்கே பாம்பை பார்த்ததுமே அந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த டப்பாக்குள்ளே விழுந்துருச்சு. அந்த டப்பாவோட தூக்கிட்டு போய் வெளியே வச்சிட்டாங்க. சின்ன பையன்கிட்ட கேட்டேன், பாம்பு எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தியா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் டப்பாக்குள்ளேருந்து வந்துச்சுமான்னு ஒரு டைம் சொன்னான். ஒரு டைம் வந்து மேலே செடி இருக்குல்லம்மா அந்த குச்சியிலேருந்து தாம்மா வந்துச்சு அப்படின்னு சொன்னான். நான் எது உண்மைன்னு எனக்கு சரியாக தெரியல. மேலே குச்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் கொடி வந்து போகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குச்சி ஒன்று நீளமாக வச்சுருந்தாங்க. இன்னும் அந்த சைடு இருந்து வந்திருக்குமா என்னமோ தெரியல. கார்த்தி வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து செவுத்து மேலே ஏறாதுப்பா குட்டி பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே வந்து முன்னாடியும் சரி நம்ம வீட்டுக்கு சைட்லேயும் சரி நல்லா காடு மாதிரி புதராக தான் இருக்கும். அந்த சைடு ஏகப்பட்ட பாம்பு இருக்குது, ஆல்ரெடி நாங்களும் பார்த்துருக்கோம். பட் வீட்டுக்கு வந்தது என்னமோ எனக்கும் கார்த்திக்கும் ஒரு மாதிரி நடுக்கம் தான் எடுத்துருச்சு. அது வேறு பாம்பு வந்திருந்தா கூட நாங்கள் வந்து அசால்ட்டாக விட்டுருவோம். இந்த நாகப்பாம்பு அது செவ்வாய்க்கிழமை வந்துச்சுங்கவும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. கார்த்தி எப்பயுமே பாம்பு அடிக்கவே மாட்டாங்கங்க. அதனால் வந்து ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த அக்கா இருந்துட்டு ஆளுங்க வர வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வாங்க நானே அடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கார்த்தி வந்து அந்த பாம்பை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த அக்கா வந்து அடிச்சு கொன்னுட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, இந்த பாம்பை நீங்கள் அடிக்காமல் விட்டீங்க அப்படின்னா அது மறுபடியும் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு தான் வரும். நல்ல பாம்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கிட்ட தான் விஷம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தைரியமாக பேசுனாங்க. கார்த்தி ரொம்ப டைம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எங்கேயாவது ட்ரிப்புக்கு போகலாமா போகலாமான்னு ஒரு பத்து டயத்துக்கு மேலே கேட்டாங்க. நான் வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி என்னமோ காலையிலேருந்தே எங்கேயாவது போயிட்டு வரலாம், பழனிக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்க. தங்கச்சி ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி கால் பண்ணாங்களா, அவங்க மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவும் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டேன். சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் வந்து சாமி கும்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாங்க. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போன நாள்ல இருந்தே நான் வந்து சாமியே கும்பிட்றதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கடைசியாக சாமி கும்பிட்டது வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் நான் சாமியே கும்பிட்டேன். அதுக்கு இடையில வந்து அதுக்கு முன்னாடியே நான் சாமி கும்பிடல, அதுக்கப்புறமும் நான் சாமி கும்பிடல. பாம்பு வீட்டுக்கு வந்ததுனாலவோ என்னமோ எனக்கு தெரியல, கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது.